வணக்கம் நண்பர்களே. தமிழ் மொழியிலிருந்து தான் இந்த திராவிட மொழிகளான தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகள் தோன்றியது அப்படின்னு நாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த தமிழ் சொற்கள் எப்படியெல்லாம் அங்கே போயிருக்கு அப்படின்றத தான் நான் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் இந்த காணொலியை பாருங்க நண்பர்களே. தமிழில் குறு குறு அப்படின்னா அதாவது ஒரு பொருள் தன்னுடைய அளவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக மாறிக்கிட்டே வர்றதை குறு அப்படின்னு சொல்லுவோம். குறுங்குதல் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக மாறிக்கிட்டே வர்றது அப்படின்னு அர்த்தம். அளவில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக மாறிக்கிட்டே வர்றதை குறுங்குதல், குறு குறுங்குதல் அப்படின்னு சொல்லுவோம். குறு அப்படின்ற சொல் தான் தெலுங்குல கூர்ச்சோ. குறு அப்படின்ற சொல் தான் தமிழ் சொல் தான் தெலுங்குல கூர்ச்சோ அப்படின்னு மாறுது. குருக்கும் கூர்ச்சோக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது நாம நிற்கும்போது நிற்கும்போது நல்லா உயரமா தெரியும். அதுவே நாம் உட்கார்ந்தோம் அப்படின்னா உயரமாக தெரியிற நாம கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக மாறும். உட்கார்றப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக மாறும். அதனால தான் அதை கூர்ச்சோ அப்படின்னு தெலுங்குல சொல்கிறாங்க. இந்த குரு தான் தெலுங்குல கூர்ச்சோ அப்படின்னு மாறி இருக்குது. இந்த குரு அப்படின்ற மூலச்சொல்லிலிருந்து குறுங்குதல் அப்படின்ற இன்னொரு தமிழ் சொல் பிறக்குது. இந்த குறுங்கு அப்படின்ற சொல் தான் தெலுங்குல போயிட்டு குறுங்கு அப்படின்னு மாறுது. குறுங்கு அப்படின்னா தெலுங்குல ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து மல மனதளவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறுங்கி பலவீனம் அடையிறத குறுங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த குறுங்கு அப்படின்றதுக்கு இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளத்துல போயிட்டு நாம் மூழ்குவோம் இல்லையா, அதாவது குளத்துல போயிட்டு நிற்கிறப்போ நாம் உயரமாக தெரிவோம், மூழ்கிறப்போ சின்னதாக மாறிடுவோம். ஸோ அதனால் அதுக்கு குறுங்கு அப்படின்ற இன்னொரு பொருளும் தெலுங்குல இருக்குது. ஸோ இந்த குரு தான் குறுங்கு அப்படின்னு மாறுது. அந்த குறுங்கு தான் தெலுங்குல குறுங்கு அப்படின்னு மாறுது. இந்த குரு அப்படின்ற மூலத்திலிருந்து இன்னொரு தமிழ் சொல் பிறக்குது. அது என்னன்னா குன்றம். குரு அப்படின்ற சொல் தான் குன்று, குன்றம் அப்படின்னு மாறுது. இப்போ திருப்பரங்குன்றம் அப்படின்னு கூட சொல்றோம் இல்லையா. குன்றம் அப்படின்னா இப்போ மலைக்கும் குன்றத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மலை வந்து குன்றத்தை விட பெருசா இருக்கும், குறுங்கியதா இருக்கு. மலையை விட குறுங்கியதா இருக்கிறதுனால அதுக்கு பெயர் குன்றம். அதை விட பெருசா இருக்கிறதுனால அதுக்கு பேர் மலை. மலைக்கும் குன்றத்துக்கும் இதுதான் வேறுபாடு. மலைன்னா உயரமா பெருசா இருக்கும், குன்றம் வந்து அதை விட கொஞ்சம் சின்னதா இருக்கும். அதனாலதான் அதுக்கு குன்றம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இந்த குரு தான் குன்றம் அப்படின்னு மாறி இருக்கு. இந்த குன்றம் தான் தெலுங்குல போயிட்டு கொண்டா கொண்டா அப்படின்னு மாறி இருக்கு. குன்றா தான் குன்றம் தான் கொண்டா அப்படின்னு மாறி இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், என்னன்னா இந்த தமிழ் சொல் தான் தெலுங்குல போயிட்டு கொண்டா அப்படின்னு மாறணுமா? ஏன் கொண்டா அப்படின்ற தெலுங்கு சொல் குன்றம் அப்படின்னு தமிழ் சொல்லா மாறி இருக்க கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ நாம அது மாதிரி சிந்திச்சோம் அப்படின்னாலும் இப்போ கொண்டா அப்படின்றதுக்கு வந்து அவங்க வந்து பொருள் சொல்லணும். இப்போ இந்த குரு அப்படின்ற சொல்லிலிருந்து குறுங்கு, குன்றம் அப்படின்னு நிறைய தமிழ் சொற்கள் வந்ததா நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அது மாதிரி அந்த கொண்டா அப்படின்ற தெலுங்கு சொல்லிலிருந்து எப்படி தமிழ் சொல் பிறந்தது, அந்த கொண்டா அப்படின்ற தெலுங்கு சொல்லுக்கான மூலம் என்ன, அதுக்கான பொருள் என்ன அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க அப்படின்னா, அது ஏற்றுக்க கூடியதா இருந்தது அப்படின்னா நாமளும் அந்த கொண்டா அப்படின்ற சொல்லிலிருந்து தான் குன்றம் அப்படின்ற சொல் வந்ததா நாம ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த குரு அப்படின்ற சொல்லிலிருந்து தான் குன்றம் பிறந்தது, இந்த குன்றம் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் கொண்டா அப்படின்ற தெலுங்கு சொல் பிறந்தது அப்படின்றது வந்து நமக்கு பொருள் பொருள் வாரியா பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப தெளிவா இருக்கு. குன்றம் அப்படின்ற தமிழ் சொல் தான் கொண்டா அப்படின்னு தெலுங்குல மாறி இருக்கு. இந்த குரு அப்படின்ற சொல் தான் தெலுங்குல கூர்ச்சோ அப்படின்னு மாறினதா பார்த்தோம். இந்த குரு அப்படின்ற சொல் தான் தமிழ்லேயே குறுங்கு அப்படின்னு மாறினதா பார்த்தோம். அந்த குறுங்கு தான் தெலுங்குல குறுங்கு அப்படின்னு மாறினதா பார்த்தோம். இந்த குரு அப்படின்ற சொல் தான் குன்றம் அப்படின்னு மாறியதா பார்த்தோம். அந்த குன்றம் தான் மலையாளத்துல குன்னம் அப்படின்னும் தெலுங்குல கொண்டா அப்படின்னு மாறினதா பார்த்தோம். இப்போ இந்த குரு அப்படின்ற சொல்லிலிருந்து பிறந்த இன்னொரு சொல் பார்க்கலாம். அது என்னன்னா குள்ளம், குட்டை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த குட்டையா இருக்கான், குள்ளமா இருக்கான் அப்படின்னு சொ அந்த சொற்கள் கூட இந்த குரு அப்படின்ற மூலத்திலிருந்து தான் பிறந்தது. இந்த குரு அப்படின்ற சொல்லிலிருந்து தான் தெலுங்கு சொல்லான கூர்ச்சோ அப்படின்ற சொல் பிறந்தது. இந்த குரு அப்படின்ற சொல்லிலிருந்து தான் குறுங்கு அப்படின்ற சொல் பிறந்தது. இந்த குறுங்கு தான் குறுங்கு அப்படின்னு தெலுங்குல மாறுச்சு. இந்த குரு தான் குன்றம், குன்று, குன்றம் அப்படின்னு தமிழ்ல மாறுச்சு. இந்த குன்றம் தான் தெலுங்குல போயிட்டு கொண்டா அப்படின்னு மாறுச்சு. மலையாளத்துல போயிட்டு குன்னம் அப்படின்னு மாறுச்சு. இப்போ இந்த குரு அப்படின்ற சொல் தான் தமிழ்லயே குல்லம், குட்டை அப்படின்னு மாறி இருக்கு. இப்போ கடைசியா குந்து அப்படின்ற தமிழ் சொல்லுக்கு வருவோம். இந்த குந்து அப்படின்ற சொல்லுக்கு இப்போ நான் ஏன் அந்த பெயர் வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இதுக்கு தெலுங்குல எதற்காக அந்த பெயர் வந்ததோ அதே காரணத்துக்காக தான் தமிழ்லையும் குந்து அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இந்த குரு அப்படின்ற த- தமிழ் சொல் தெலுங்குல போயிட்டு கூர்ச்சோ அப்படின்னு மாறி மாறுச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதே குரு தான் இப்போ தமிழ்லையே இந்த குன்றம் அப்படின்னு மாறினதா சொன்னோம் இல்லையா? அந்த குன்று தான் குந்து அப்படின்னு தமிழ்லேயே மாறி இருக்கு. குந்து அப்படின்னா நல்லா நிற்கும் போது நல்லா பெருசா உயரமா இருப்போம். ஸோ உட்காரும்போது நம்மளுடைய அளவு வந்து குறைஞ்சி சின்னதாக மாறிடுவோம். ஸோ அதுதான் குறுங்கிறதுனால தான், உட்காரும்போது குறுங்கிறதுனால தான் அந்த குன்று தான் குந்து அப்படின்னு தமிழில் மாறுது. சரிப்பா, இப்போ நீ சொன்னதெல்லாம் ஏற்றுக்கிறோம். இப்போது தமிழில் குடம் அப்படின்ற ஒரு சொல் இருக்குது, குடை அப்படின்ற சொல் இருக்குது, குலம் அப்படின்ற சொல் இருக்குது. இதெல்லாம் கூட சின்னதாக இருக்குது அப்படின்னு அர்த்தம் அந்த பொருளை நாம் ஏ ஏற்றுக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த பொருள் காரணமாக அதுக்கு அந்த பெயர் வரலை. அதாவது தமிழில் குல், குல் அப்படின்னா வளைவானது அப்படின்னு அர்த்தம். இந்த குல் தான் குர் அப்படின்னு மாறுது. அந்த குர் தான் குரங்கு அப்படின்னு மாறுது. குரங்கு அப்படின்னா அது வளையக்கூடியது. குரங்கு வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதனால தான் அதுக்கு குரங்கு அப்படின்னு மாறுது. அந்த குரங்கு தான் தெலுங்குல போயிட்டு கோத்தி அப்படின்னு மாறுது. இங்கே குர குரங்குன்னு சொல்கிறேன், அங்கே போய் கோத்தின்னு சொல்கிறேன், அங்கே ரா சவுண்டே வரலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது கோத்தி கிடையாது, குரோத்தி. குர குரோத்தி. ஸோ குரோத்தின்னு சொல்லும்போது அங்கே ரா சவுண்டு வரும். அந்த குரோத்தி தான் நாளடைவில் தெலுங்குலையே கோத்தி அப்படின்னு மாறிடுச்சு. ஸோ குரங்குக்கு ஏன் அந்த பெயர் வந்தது அப்படின்னா, வளைவு அது ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால தான். அதாவது வளையக்கூடிய தன்மை வந்து அதுக்கு அதிகமாக இருக்கிறதுனால தான் அதுக்கு வந்து குரங்கு அப்படின்ற பெயர் வந்தது. அதே மாதிரி இந்த குடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது சின்னதாக இருக்கிறதுனால குடம் கிடையாது, நல்லா வளைவாக வட்ட வடிவில் இருக்கிறதுனால அதுக்கு குடம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. அதே மாதிரி குலம் அப்படின்ற அந்த சொல்லும் சரி, குலத்துக்கு ஏன் குலம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு அப்படின்னா வட்ட வடிவில் அந்த குலம் இருக்கிறதுனால தான் அதுக்கு குலம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இப்போது குத்து அப்படின்ற ஒரு சொல் இருக்கு. இது என்ன நம்ம என்ன குத்துறப்போ வளைவாக போய் குத்துறோம், இல்லை குத்துறப்போ சின்ன அந்த நம்ம கையை என்ன சின்னதாக மடக்கிக்கிட்டா போயிட்டு குத்துறோம், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது இல்லையா? அப்போ குத்து அப்படின்ற சொல் எப்படி பிறந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தமிழில் குற்று, குற்று அப்படின்னா குத்துறது அப்படின்னு அர்த்தம். நாம் இப்போ குத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து முதல்ல எப்படி சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா குற்று அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். அந்த குற்று தான் குத்து அப்படின்னு மாறுது. இந்த குற்றுக்கு மூலச்சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா குல். குல் அப்படின்னா குத்துறது அப்படின்னு அர்த்தம். அந்த குல் தான் இங்கிலீஷில் போயிட்டு கில் அப்படின்னு மாறுது. குல் அப்படின்னா குத்துறதுன்னு அர்த்தம், அதுதான் இங்கிலீஷில் கில் அப்படின்னு மாறுது. அந்த குல் தான் தமிழ்லையே குற்று அப்படின்னு மாறுது. இப்போ கூட நீங்கள் அகராதி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குற்று அப்படின்ற சொல்லுக்கு வந்து குத்துறது அப்படின்ற பொருள் இருக்கும். குற்று அப்படின்ற சொல்லுக்கு அகராதியில பாருங்க, அந்த குற்று தான் குத்து அப்படின்னு மாறி இருக்கு. அந்த குற்று தான் தெலுங்குல போயிட்டு குத்து அப்படின்னு மாறி இருக்கு. தெலுங்குல போயிட்டு குத்து அப்படின்னா இடி அப்படின்னு அர்த்தம். காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க நண்பர்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.